மலையாளத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாரும் கன்னை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷனால் லோக்கலில் லைசன்ஸோட யாரெல்லாம் கன்று வச்சுருக்காங்களோ எல்லாரும் கொண்டுட்டு வந்து ஸ்டேஷனில் ஒப்படைக்க சொல்லி போலீஸ் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து கன்னை ஒப்படைக்கிறாங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் கதாநாயகன் கதாநாயகியை கூட்டிக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வராரு. உடனே அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் கன்று இருக்குதா, அதை கொண்டு வந்து ஒப்படைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோட அப்பா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி சில உடம்புல சில குறைகள் இருக்கிறதுனால ரிட்டையர் ஆகி வீட்டில் வந்துருக்கிறாரு. போலீஸ்காரங்க வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அந்த பக்கம் அவங்க அப்பா ஒரு டென்ஷனோடையே இருக்கிறாரு. இங்கே ஹீரோவும் ஒரு டென்ஷனோடையே தன்னோட கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது போலீஸ்காரங்க எல்லாமே வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. கன்னை ஒப்படைக்க சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஹீரோ வீட்டில் வந்து பார்க்குறாரு. போலீஸ் வந்து கேட்டுட்ருக்கிறாங்க. காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே கன்னை ஒப்படைக்க சொன்னால் ஏன் ஒப்படைக்கலன்னு கேட்கும்போது கன்று மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க ரெண்டு பேரையும் சத்தம் போட்டுட்டு சீக்கிரமாக கன்னை தேடுங்க, இது பெரிய பிரச்சனையாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோவோட அண்ணன் வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவரோட ஹீரோ பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா காலையில் யாரோ ஒருத்தரோட பேரை சொல்லி அவரை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாரு. காலையில் பார்த்தா ஹீரோயின் அந்த பக்கமாக வந்து வெளில வந்து அந்த ஃபாரஸ்ட்டில் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை குரங்கு தான் கொண்டுட்டு வந்து இந்த கன்னை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் ஹீரோகிட்ட சொல்கிறாங்க. ஹீரோ உடனே சொல்கிறாரு, அப்பா சொன்னதை கவனிக்கலையா, காலையில் எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. காலையில் வந்து பார்த்தா ஃபாரஸ்ட்டில் ஒரு 10-15 பேரை விட்டு மரத்தெல்லாம் ஏற சொல்லி தேடி பார்க்குறாங்க. குரங்கு எதுவும் அந்த கன்னை தூக்கிட்டு வந்து வச்சுருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. கன்று கிடைக்கல. ஹீரோவோட அப்பா தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையினால் அவரே போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கிறாரு. செக் பண்ணி தன்னோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரோட ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க வராரு. அவரும் அவரும் ரொம்ப ஃப்ரெண்டு. ஹீரோ அவரோட பையன் மிஸ் ஆனதை கேஸ் கொடுத்துருப்பாரு. அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஆன்லைனில் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும். ஹீரோ ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருப்பார். அடுத்த நாள் டியூட்டிக்கு வரும்போது அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் ஒருத்தருக்கு வருது. ஃபாரஸ்ட்டில் ஒரு இடத்த துப்பாக்கி சூடு நடந்ததாக ஒரு ஃபோன் கால் வருது. ஹீரோ அவரும் சேர்ந்து போய் பார்க்குறாரு. அவங்களோட கன் எதுவும் இங்கே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோட அப்பாவோ ஹாஸ்பிட்டலில் போய் தன்னோட ரிப்போர்ட்டை வாங்கி செக் பண்ணி பார்க்குறாரு. அந்த பக்கம் பார்த்தா அங்கே துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல போலீஸ் போய் பார்க்குறாங்க.
ஹீரோவோட அப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது அவர் வந்து நிற்கக்கூடிய பாதை ரெண்டு பக்கமாக பிரியுது. எந்த பக்கம் போகணும்னு தெரியல. உடனே பையனுக்கு ஃபோன் பண்ணி, வண்டியில் டீசல் தீர்ந்து போச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல, கிளம்பி வா அப்படிங்கிறாரு. பையனும் போகிறாரு. போய் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பாதையில் எந்த பக்கம் போகணுன்னு அவருக்கு தெரியல, மறந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாரு, பையனுக்கு கூப்பிட்டு சொல்கிறாரு. உடனே பையனும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு வந்துடுறாரு. நைட்டில் ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளில வந்து பார்க்குறாங்க. வெளில வந்து பார்க்கும்போது ஒரு ஏதோ எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அவங்களுக்கு. காலையில் போய் அவங்க வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. காட்டிட்டு அவரோட ஃப்ரெண்டு போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை வர சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த இடத்த ரொம்ப நாளாகவே எரிஞ்சிட்டு இருப்பான் போல இருக்குது, இது யாரோட இடம் அப்படின்னு விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு ரொம்ப நாளாகவே எரிஞ்சிருக்கு, நிறைய எரிஞ்ச குப்பைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. உடனே ஹீரோவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் வருது. மிஸ் ஆன அந்த பையன் ஏதோ ஒரு ஊரில் கிடச்சதா ஒரு தகவல் வருது. உடனே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் ஒரு பையனோட டெட் பாடியை காட்டுறாங்க. இல்லை, இது என்னோடய பையன் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஹீரோட வீட்டுக்கு சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு வர்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வர்றதுனால வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி ஹீரோட அப்பாட்ட கேட்குறாங்க. அவருக்கு ஏற்கனவே மறதி பிரச்சனை இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லில் பேரை நோட் பண்ணி வச்சுருக்கிறாரு. அந்த பேர் எடுத்து சொல்கிறாரு. இதை ஹீரோயின் நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு ஹீரோட்ட நைட்டு சொல்கிறாரு, இது மாதிரி அப்பாவுக்கு இது மூலம் பிரச்சனை இருக்கும் போல இருக்குது, நானும் நிறைய டைம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. ஹீரோயின் அவரோட ரூமில் போய் இருக்கக்கூடிய மாத்திரை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இது வந்து மறதி தன்மையாக இருக்கிறவங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அப்பாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு. ஃப்ரெண்டு வந்து ஏற்கனவே அவரோட பேசி பழகியிருக்கிறாரு. அதனால் ஹீரோவோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா அவரோட பேரை நோட் பண்ணி அவர் நோட்டில் என்னெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்காரோ அதே கேள்வியை கேட்குறாரு. அதையும் ஹீரோயின் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் சொல்லும்போது ஹீரோயின்ட்ட ஹீரோ சொல்கிறாரு, ஏற்கனவே இந்த பிரச்சனையை என்னோடய பையன் பார்த்துட்டான், பார்த்து எங்கள்கிட்ட சொல்லியிருக்கான், நாங்களும் அவரை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்ருக்கோம், ஆனால் அவர் வரல, அவருக்கு பிரச்சனையே இல்லைன்னு நம்புகிறாரு. அப்போ தான் அவரோட ஃப்ரெண்டு சொன்னதை ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உங்கள் அப்பாவுக்கு இராணுவத்தில் இருக்கும்போதே மறதித்தன்மை அதிகமாக இருந்தது. ஃபைலெல்லாம் எங்கே வேணாலும் வச்சுட்டு அவர் தேடுவார். ஒரு தடவை அதே போல் தான் அவரோட கன்னை மிஸ் பண்ணிட்டார். கடைசியில் தேடி பார்த்தா அந்த கன் வந்து அவரோட வாஷிங் மிஷினில் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி அவர் வேலை செய்கிற இடத்தையே நிறைய மறந்ததுனால அவரும் வேலையை விட்டு வந்துட்டார். இது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர் கேட்டதாக சொல்கிறாரு. ஹீரோயின் ஹீரோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்க அந்த வீடியோ எல்லாம் பார்க்குறாங்க. அந்த பையன் விளையாடுறது, அவங்க குடும்பத்தில் முன்னாடி சந்தோஷமாக இருந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பையனுக்கு என்னாச்சு, நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த பக்கத்தில் காட்டில் வீடு கட்ட தோண்டினவங்க தோண்டும் போது ஒரு எலும்பு கூடு வந்ததாக ஒரு ஃபோன் வருது. உடனே செக் பண்ணுறதுக்கு போலீஸ் அங்கே போகிறாங்க. போய் தோண்டி பார்க்குறாங்க. தோண்டி பார்க்கும்போது அந்த இடத்துக்கிட்ட ஒரு குரங்கை புதைச்சிருக்கிறது தெரிய வருது. அதை ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது மனித உடம்பு இல்லை, இது வந்து ஒரு குரங்கோட உடம்பு, இதை வந்து சுட்டிருக்காங்க, சுட்டது வெளில தெரியாமல் புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டில் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த இடம் ஏற்கனவே ஹீரோவோட இடமா இருக்கும். அந்த இடத்த வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி விற்றுருப்பாங்க. அந்த கன்று காணா போனதுக்கும் அந்த குரங்கு செத்ததுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும், இது யாரோட இடம்னு கேட்கும்போது அது ஹீரோவோட அப்பாவோட இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த கேஸை நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக்கணும், அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா, அந்த வீட்டில் இந்த பையன் ஒருத்தன் காணா போயிட்டானே அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் ஏற்கனவே 2-3 தடவை காணா போயிட்டான் சார், ஒரு தடவை ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்துருக்காங்க, ஒரு தடவை தானாகவே வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது சரி அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோ அவங்க அப்பா கிட்ட அந்த தோட்டத்தில் இருந்த எலும்புக்கூடு ஏதோ ஒரு குரங்கோட எலும்புக்கூடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவார். அது எப்படி செத்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு புல்லட்டால் செத்துருக்கு, சுட்டிருக்காங்க, சுட்டு தான் புதைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவோட அப்பா சரி சரி அதுக்கு என்னப்ப அப்படின்றாரு. அடுத்த நாள் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப் போகிறாரு. செக் பண்ணிட்டு வரும்போது அவருக்கு மறுபடியும் அந்த வழி தெரியல. வழி தெரியாமல் யோசிச்சுட்டு நிற்கிறாரு. என்ன பண்ணுறது, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. பின்னாடி வந்து ஒரு பஸ்ஸு வருது. அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணியே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வரும்போது அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு. ஃப்ரெண்டும் அவரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கும்போது அவரோட பேரை வச்சு அவருக்காக ஒரு நோட்டு போட்டு வச்சுருப்பார். அந்த நோட்டை எடுத்து எடுத்து பார்க்குறாரு. பார்த்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் வச்சு விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டே இருக்கும்போது ஏதோ இது தப்பாக இருக்குது அப்படின்னு எழுதி வச்சுருப்பார். உடனே அவர் ஒரு சின்ன பொய்யை சொல்லுவார். சொல்லும்போது அவருடைய ஃப்ரெண்டும் ஆமாம் ஆமான்னு சொல்லும்போது, நான் சொன்னதெல்லாம் பொய், நீ ஏன் நடிக்கிற, எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் சண்டை வருது. சண்டை வர்றதுக்குள்ளேயே அவர் பையனும் அவருடைய மருமகளும் வந்துடுறாங்க. வந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஃப்ரெண்டு, சரி நான் வரேங்க, எல்லாமே சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் டிவியில் ஒரு நியூஸ் வருது. ஒரு 3 குரங்கு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கன்னை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கு. அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஃபோட்டோஸ் எடுக்க போன ஃபோட்டோகிராஃபர் என்ன பண்ணுறாங்க, அதை பிடிச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இது போல் நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், அதில் அந்த ஃபோட்டோவில் குரங்கு கன்னை வச்சுட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. உடனே போலீஸ்காரங்க யோசிக்கிறாங்க, ஒருவேளை காணா போன அந்த கன்னாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட அப்பாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து அந்த ஃபோட்டோஸை காட்டுறாங்க. காட்டும்போது இது உங்களுடைய கன்னா அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு அவரும் சொல்லிடுறார். அப்பப்போ அவர் எழுதி வைக்கிறது, நோட் பண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா மொத்தமாக சேர்த்து எரிச்சிருவார். எரிக்கும்போது அவரோட மருமகள் வந்து பார்க்குறாங்க. பார்த்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. கேட்கும்போது 2 பேருக்கும் அப்படியே கை கலப்பு சண்டை வருது.
இதை அவர் ஹீரோயின் வந்து விலக்கி விடுறாரு. விலக்கி விடும்போது அந்த பக்கம் பார்த்தா போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து உங்களை கன்று காணா போன விஷயத்தில் விசாரிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏற்கனவே கன்று காணா போனதில் புல்லட் 2 மிஸ் ஆகிருக்கும். அந்த புல்லட் 2 மிஸ் ஆனதை எழுதி வச்சுருப்பார் ஹீரோவோட அப்பா. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அங்கே தோண்டி எடுத்த குரங்க யாரோ சுட்டிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய புல்லட்டும் உங்களோட புல்லட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க அவர்கிட்ட கேட்குறாங்க. அவருக்கு ஒன்றும் பண்ண முடியல, ஒரே படபடப்பாக இருக்கிறாரு, படபடப்பாக உட்காந்துருக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட போய் அப்பா வருவார், என்ன கேட்பார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, இது போல் ஒவ்வொரு தடவை வரும்போதும் கேட்ட கதையை திரும்ப திரும்ப முதல் தடவை கேட்குற மாதிரியே கேட்பார், நானும் அதே பதிலை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு தடவை நான் அந்த பக்கமாக போகும்போது அவன் பேரனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தான். அடிச்சிட்டு இருக்கும்போது ஏன்டா அடிக்கிற அப்படின்னு போய் கேட்டப்ப, இவன் என்ன பண்ணான் தெரியுமா, கன் எடுத்து அந்த குரங்கை சுட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவான். உடனே ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணுவார்னா, இது வெளில தெரிஞ்சால் பெரிய கேஸ் ஆகிடும், அதனால் நம்ம இதை வெளியே தெரியாமல் நம்மளே புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதைச்சிடுவாங்க. அந்த விஷயத்த ஹீரோக்கிட்ட அவரோட ஃப்ரெண்டு சொல்லுவார். உடனே ஹீரோயின் இந்த பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் எரிச்ச எல்லாத்தையுமே எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோ என்ன பண்ணுவார்னா, அவங்க அப்பா ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்களோன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் கூப்பிட்றதுக்கு போயிடுவார். அங்கே ஹீரோவோட அப்பாவை கேட்டுட்டு இருக்கும்போது அவர் ஒன்றும் பேச முடியாமல் பயந்து போய் அங்கேயே யூரின் போயிடுவார். உடனே டாக்டரை வர சொல்லி ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு இது போல் பிரச்சனை இருக்குது, போல் உடம்புல வந்து அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, அதனால் அவர் ரொம்ப நேரம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்னை அவரை விடுங்க அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால அவரை வந்து ஆர்மியிலேருந்தே வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு மேலே நீங்கள் விசாரிச்சிங்கன்னா நான் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது, இது நமக்கே பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவரை விட்டுருவாங்க. அதுக்குள்ளே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் தேடி பார்ப்பாங்க. எல்லாமே தேடி பார்க்கும்போது அவரோட ட்ராவில் அந்த கன்று இருக்கும், அதை அவங்க எடுத்துருவாங்க. உடனே ஹீரோவோட அப்பா வீட்டில் கூட்டிகிட்டு வரும்போது வீட்டில் வந்து ரூமை பார்க்கும்போது யாரோ ரூமுக்கு வந்திருக்காங்க, யாருன்னு கேட்டு சத்தம் போடுறாரு. திட்டிட்டு பார்த்தா அவள் உள்ளே வந்துருக்கிறது தெரியும் அவருக்கு. உடனே எல்லோரும் வெளில போங்க, ரூமை விட்டு வெளில போங்க அப்படின்னு சத்தம் போடுறாரு. ஹீரோ என்ன பண்ணுறாரு, இந்த பேப்பர்லாம் எடுத்து பார்த்துட்டு, நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்து பார்க்குற, நீ என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கதாநாயகியை திட்டும்போது கதாநாயகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கன்று இங்கே தான் இருக்குது, கன்று இங்கேயே இப்போ மறைச்சி வச்சுட்டு உங்கள் அப்பா தான் ஏதோ நாடகம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லி ஹீரோக்கிட்ட ஹீரோயின் சொல்கிறாங்க. அப்பா வந்து நடிக்கலை, உண்மையிலேயே அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது, பையன் காணா போனதுக்கு நான் தான் காரணமோ அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பழைய பழைய செய்தியெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. போய் எங்கெங்கெல்லாம் யார்கிட்டலாம் கேட்கணுமோ எல்லாமே கேட்குறாரு. அதை அப்பப்போ எழுதி வச்சுக்குவார், அதை மறந்தும் போயிடுவார். அதை அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பார்ப்பார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதெல்லாம் போட்டு கொளுத்திட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிப்பார் அப்படின்னு ஹீரோயின்ட்ட ஹீரோ சொல்கிறாரு.